இந்த பண்புகள் ஒரு மூமினுடைய இறை விசுவாசியுடைய ஒரு உயர்ந்த குணாம்சங்களாக இருக்கும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக முடியாது, ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு எதை விரும்புகிறேன், தான் அணியறத்துக்கு எதை விரும்புகிறேன், தான் வாழ்றதுக்கு எதை விரும்புகிறேன், தான் உண்றதுக்கு எதை விரும்புகிறேன், எந்த பிள்ளைக்கு கொடுக்கணும்னு எதை விரும்புகிறேன், எந்த கணவனுக்கு கொடுக்கணும் எதை விரும்புகிறேன், இப்படி தனக்கு என்று எதை விரும்புவாரோ அதையே தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்புகிற வரைக்கும் உங்களில் ஒருவர் ஒரு முழுமையான முஃமினாக இருக்க மாட்டார். மிஞ்சினா கொடுக்கிறது, போட்டு கழிச்சா கொடுக்கிறது, அந்த அவர் மூமி, அவரை பற்றி பேசல. எனக்கு எதை நான் விரும்புகிறேனோ, நான் எப்படி இருக்கணும் என்று விரும்புகிறேனோ, என்னுடைய அயலில் உள்ள முஸ்லீமும் அப்படி இருக்கணும் என்று விரும்புகிற வரைக்கும் நான் ஒரு உண்மையான இறை விசுவாசியாக இருக்க முடியாது. இப்ப இந்த மனநிலைன்றது நமக்கு இருக்கிற மாதிரி எப்படி அப்ப அவங்களுக்கும் இருக்கும்னு நான் விரும்புறது. அவங்களுக்கு கொடுக்க போக்குள்ள தர்மங்களை கொடுக்கிற பொழுது எங்கள்கிட்ட எது மிக சிறந்தது என்று இருக்கிறதோ அதைத்தான் தர்மம் கொடுக்கணும்னு சொல்லுது. இது எங்களுக்கு தேவையில்லை, இதுக்கு பிறகு இது உதவி உதவாது, இதுக்கு பிறகு பயன்படாது இன்று இருக்கிறத கொடுக்கறதல்ல தர்மம். தர்மம்ன்றது தங்களுக்கு ரொம்ப விருப்பமானத்தை கொடுக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கிற பொழுது ஒருவர் உதவி கேட்டு வருகிறார். வீட்டில் எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு, ஆனால் ஒன்று இருந்துச்சு. இது அவருடைய திருமணத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் வாங்கி கொடுத்த உடுப்பு. அவர்கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த சொத்துக்கள்லேயே ரொம்ப விருப்பமானது அதுதான். இப்போ வந்து கேட்ட உடனே முதல் போய் தூக்குறதான். உதவி செய்யுங்க என்று வந்து கேட்ட உடனேயே தனக்கு ரொம்ப விருப்பமானதும் வீட்டில் இருக்கிற மிக உயர்ந்ததும் அதுதான், அதைத்தான் தூக்கி கொடுக்கிறாங்க. இதுதான் தர்மம். இப்ப எந்த ஒரு அம்சத்திலும் தான். இப்ப எந்த பிள்ளைக்கு விரும்புறது, மற்ற பிள்ளை எப்படி போனாலும் பிரச்சனை, எந்த பிள்ளை நல்லா இருக்கணும், இது ஒரு மூமியினுடைய மனநிலை கிடையாது. அடுத்தவன் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நாமும் நம்மட குடும்பமும் நல்லா இருந்துடணும், நாம உண்டுட்டு குடிச்சிட்டு நல்லாக்களா இருந்தா போதும் என்று நினைக்கக்கூடிய நிறைய பேரை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அப்படி நினைக்கக்கூடிய சில மனிதர்கள் இருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் சுயநலவாதிகள்னு சொல்லுவோம். எந்த பிள்ளை ஒழுக்கமாக இருக்குது, எந்த பிள்ளைகிட்ட எந்த வீட்டுக்குள்ள மார்க்கம் இருக்குது, அடுத்த பிள்ளை அவன் கஞ்சா குடித்தா என்ன, அவன் விபச்சாரம் செஞ்சா என்ன, அவன் ஒழுக்கம் இல்லாமல் போனா என்ன, அவன் அம்மா அப்பா கடிச்சா என்ன, பேசினா என்ன, அது எக்கேடு கெட்டு போனாலும் பக்கத்து வீட்டுக்காரனும் அடுத்தவர்களும் அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, நான் நல்லா உழைக்கிறேன், எந்த குடும்பத்துக்கு கொடுக்கிறேன், எந்த பிள்ளை, எந்த மனைவி, எந்த கணவன் நல்ல ஒழுக்கமாக இருக்காக எந்த வீட்டுக்குள்ள அல்ஹம்துலில்லா, மத்தாக்களை பற்றி நமக்கு தேவையில்லை இன்று இருக்கிற ஒரு சமூகம் இருக்குது.
இவர்கள் ஒரு ஒரு வார்த்தை சொல்லலாம். இப்படி இருந்த எத்தனையோ பேர் இன்றைக்கு தலை குனிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருந்த எத்தனையோ நல்லவர்கள் இன்றைக்கு அவங்களோட பிள்ளை சில சொல்லுவாங்க, அவர் எப்படிப்பட்ட மனுஷன், அவர மகனா இப்படி போனது, அவர வாப்பம்மா அவரோட குடும்பம் எவ்வளவு உயர்ந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் வந்த பிள்ளையா இப்படி செஞ்சது. அந்த சுயநலத்தின் வெளிப்பாடு. ஏனென்றால் நம்முடைய குழந்தை வீட்டை விட்டு விட்டக்கரைனா இவங்களோட பழக போகுது. எனவே சமூகத்தை பற்றி சிந்திக்காதவன் நாளை அவனுடைய வீட்டுக்குள் நடக்கிற அந்த கொடூரத்தினால் தலைகுனியவன் நிலை ஏற்படும். ஒரு இறை விசுவாசியாக இருந்தால் தனக்கு தன்னுடைய வீட்டுக்கு என்று எதை விரும்புகிறானோ அதை சமூகத்திற்கும் சமூகத்தில் உள்ள அடுத்தவர்களுக்கும் இருக்கோணும் என்று, அவர்களும் அப்படித்தான் இருக்கணும் என்று விரும்பக்கூடியவன் தான் ஒரு இறை விசுவாசி.